Kashmir honey வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
சட்டப்பூர்வமாக கடந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததற்காக கைது செய்யப்பட்டு கடந்த பதினைந்து மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று அவர் புழல் சிறையிலிருந்து வெளியேற வெளியேற உள்ளார். இதனால் இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட அவருடைய தொண்டர்கள், திமுக கட்சியினர் மிகுந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை காட்சியில் பார்க்க முடிகிறது. ஒரு புறம் பட்டாசுகள் வெடித்தும் மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்றவை நிகழ்ச்சியும் இங்கே தொண்டர்கள் அவரை வரவேற்பதற்காக உற்சாகமாக காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்பதற்காக சில அமைச்சர்களும் வருவதாக நமக்கு தகவல் வந்த வண்ணம் உள்ளது. மேலும் வந்து பத்து முப்பது மணிக்கு மட்டும் தான் அவருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளதால் அவருடைய அவருக்கு அவருடைய வழக்கறிஞர் சிறைக்கு இன்று மதியம் உள்ளே சென்று சரிபார்ப்ப சரிபார்ப்பதற்காக உள்ளே சென்றுள்ளதால் மாலை ஆறு மணிக்குள் அவர் சிறையில் இருந்து வெளியே வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் குவிந்து வருவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதையும் நம்மால் காணப்பட்டு வருகிறது. இதே போன்று அவர்களால் அமைச்சருக்கு அமைச்சர் மீண்டும் அமைச்சராகலாம் என்ற உத்தரவு வந்த வந்த வண்ணம் உள்ள நிலையில் தலைவர்கள் பல கருத்துக்களை தெரிவித்து வந்தாலும் அவரது தொண்டர்கள் இனிப்புகள் ஃபுல்லா மக்களுக்கு பொதுமக்களுக்கு வழங்கி வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் அவர்களை கொண்டாடி வருகின்றனர். அதை இப்போது நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் புழல் சிறையில் இருந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் வெளியே வந்தவுடன் முதலமைச்சரை சந்திக்க நிகழலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.